சரவண பவ உருவாய் அருவாய் உளதாய் இல்லதா மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோமலக்ஷ்மி பேசுறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மகாரகன் சனி பகவான் வந்து பெயர்ச்சியாக போகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னால் அதிகனால் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதெல்லாம் யாருன்னா சாயாகிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக்பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினைச்சுக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்றேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்கோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் நம்ம பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தனையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி இனிமரக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோல நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி கண்ணீர ராசிக்கும் சிறப்பான பராபலங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கிள் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் ஆஹ் நான் அதே போல நம்ம மகாபாரத்துல வர மகாபாரத்ல நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கியா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அவர் எப்படி இருக்காரு அப்புறம் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நமக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன்று ஐந்து ஒம்பதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்றதுக்கே ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்போது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களோட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக பார்க்கக்கூடாது அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற பான்களை நம்ம பிறப்பு தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பங்களை கொடுக்கும் அப்போ இப்போ பிளேஸ் ஆகக்கூடிய இருந்து அவருடைய திரிகோணம் பலம் பெற்ற இருந்து கால சக்கரத்தின் பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார் அது இயற்கை சீற்றங்கள்லேருந்து உலக பேரழிவுகளில் இருந்து அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் அரசியல்ல இருந்து அதே போல நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளில் வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதுல வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் கடகராசி கடகலகனத்திற்கான பலன்களை காண இந்த சனிப்பெயர்ச்சி அவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு இருக்கு அப்படின்னு கடகராசிக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய பெரிய வந்து ஒரு இனிமையான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடகம் கனிவான காலத்தை நோக்கி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இந்த முறை வந்து அஷ்டம சனி விலகுவதே உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான செயல் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏழு எட்டுக்குரியவர் இந்த காலகட்டம் ஒன்பதாம் இடத்தில் நமக்கு கடக்கவிருக்கிறார் இதுவரைக்கும் இருந்த வலி வேதனை வருத்தம் அதே போல ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு ஆரோக்கிய குறைபாடு எதுவும் செயல்பட முடியாத நிலை நிம்மதியற்ற ஒரு வந்து உங்களுக்கு வந்து நிறைய அவர் வந்து ஒரு சோதனைகள்லாம் வச்சுட்டாரு இல்லையா இந்த சோதனைகள் எல்லாம் நீங்கி இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சாதனைகளாக மாற்றிக்கொள்வீங்க அதற்கு இன்னும் வந்து நம்மளுக்கு உங்களை பக்குவப்படுத்திருப்பாரு ஒன்பதில் வரக்கூடிய சனி நம்மளுக்கு திரிகோணத்துல வராது திரிகோணத்துல வரும்போது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த இடம் வந்து ஆறு ஒன்பது கூடிய குருவுடைய இடம் பாக்கியத்தில் வராரு அவர் பதினொன்னு மூணு ஆறு என்ற இடங்களை வந்து பாக்குறாரு காலச்சக்கரத்தின் சுகஸ்தானம் உங்களுடையது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கப்பெறும் இது வரைக்கும் இருந்த முயற்சியே பண்ணாம ஒரு இடத்துல முடிஞ்சிருந்தோம் எப்படியும் போகிறதுக்கு ஒரு வழி தெரியல அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் உங்கள் பிரச்சனை தீரவும் உங்களுக்கு வழிகாட்டவும் கண்டிப்பாக வந்து இறைவன் இறங்கி வந்தாருன்னு சொல்லுவோம் இல்லையா யார் மூலியமாவது ஒரு உதவி நிச்சயம் கிடைக்கும் கர்மகாரகனே காரகனே மூன்றாம் இடத்தை வந்து செய்வார் இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் முயற்சிகள் உங்களுடைய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அதில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் அனைத்து விதமான இதுவும் வந்து நீங்கள் நிறைய வந்து தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு உறவு சார்ந்த விஷயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுடைய புகழ் பெருமை கங்கீகாரம் எல்லாவற்றிலுமே ஒரு பாதிப்பு நம்மளுக்கு எதுலதான் பாதிப்புன்னு சொல்ல முடியாது ஒரு நாள் நம்ம கடக்கும் பொழுது பிரச்சனை இல்லாம இருந்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு கடந்து வந்த காலங்கள் எல்லாம் இனி மாறப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலங்கள் பாக்கியத்தில் வரக்கூடிய சனி உங்களுக்கு பாக்கியத்தை வந்து அழிக்க இருக்கிறார் அங்கேயே வந்து அவர் குருடைய சாரத்தில் சனியுடைய சாரத்தில் உங்களுக்கு புதனுடைய சாரத்திலையுமே பயணிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீண்ட தூர பயணம் வேறு தொழிலுக்காக ஒரு அலைச்சல் திரிச்சல் இந்த காலகட்டம் வந்து கூடுதல் மு முயற்சி மட்டும் உங்களுக்கு தேவை அதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதே போல் ஒரு உறவுகள் கிட்ட ஒரு நல்ல ஒரு அக்கம் பக்கம் இருக்கிறவங்கக்கிட்ட உடன் பணிபிரிபவர்கிட்ட இல்லை நீங்களே ஒரு வேலை ச வச்சு ஆள் செய் செய்கிறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் பக்குவத்தை மட்டும் கையாளிடுங்க மற்றபடி உங்களுக்கு வந்து அனைத்து வகையிலையுமே அதாவது தடை இருந்தது இல்லையா செயல்பட முடியாமல் அந்த தடை மட்டும் விலகிடும் இனிமேல் வந்து செயல்படக்கூடிய வழியை கிடைச்சிடும் அந்த வழி கிடைச்சாலும் கொஞ்சம் கூடுதல் எஃபெர்ட் வந்து இந்த காலகட்டம் போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நோய் கடன் எதிரி இது வரைக்கும் வந்து உங்களுக்கு நிறைய வந்து ஏன்னா ஆறாம் வந்து சனி பார்க்கும்பொழுது அது வந்து ஒரு சிறப்பு பத்தாம் பார்வையாக பார்க்கறார் அவருடைய கர்ம பார்வையார் அப்போ அந்த கடன் நோய் இருந்தால் நோய்க்கு ஏதாவது ஒரு புது வித மருத்துவம் கிடைக்கும் அதே போல எதிரிகள் என்னன்னு க கண்டுபிடிச்சிருவீங்க அவங்க நேர்முக மறைமுக எதிரி யாராவது கண்டுபிடிச்சா அவங்க எப்படி வந்து பக்குவமா கலையணும் என்ற ஒரு இதையும் கொடுத்துருவாரு இந்த காலகட்டம் எவ்வளோக்கு எவ்வளவு வந்து சோதனைக்கு உள்ளாக்குனவர் அவரே வந்து எட்டாம் இடம் வந்து அவதுக்கே அவர் அதிபதி அப்போ அது சரள யோகம் என்ற யோகத்தையும் கொடுத்துரும் கஷ்ட கொடுத்தவர் தான் சோதனையை கொடுத்தவர் தான் அவங்கள சாதனையும் வைக்க போகிறார் எட்டாம் இடம் தான் நீண்ட கால காலம் நம்ம வந்து ஒரு உறவில் இருப்போமா நீண்ட காலம் ஒரு உறவில் வாழ்வோமா நீண்ட காலம் நம்ம வந்து ஒரு இதில் பிடிமானமும் பிடிமானமாக இருப்போம்னா நமக்கு தெம்பு கொடுக்கறது தான் அதே இடம் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த எட்டாம் இடம் சிறப்பாக இருக்கணும் எட்டு அப்படின் அதுதான் வந்து நம்மளை வந்து ஒரு இதை ஒரு நீடித்த நிலைத்த ஒரு செயல்பாடையெல்லாம் குறிப்பது அது நல்லதாக இருந்தாலும் ஒரு சாதகமற்ற சூழலாக இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்த போது நமக்கு ரெண்டு ஐந்து பதினொன்று இந்த இதெல்லாம் தொடர்பு கொள்ளும் போது இன்னும் வந்து நமக்கு திடீர் அதிர்ஷ்டம் பணம் திடீர்னு ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அதிர்ச்சிப்பா தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட திடீர்னு பெரிய ஆள் ஆகிட்ட நாங்களே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு வந்து சேர்வது வரை நான் உங்களுக்கு கொடுத்த கஷ்டத்துக்கு இனிமே ஒதுங்கி நின்று உங்கள் முன்னேற்றத்திற்கான பாதையை காட்டுகிறேன் அப்படின்ற லெவலுக்கு அவர் வந்து இருந்துருவார் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இவனியுமே கந்து கலங்கிணிக்க போவதில்லை பிரச்சனைன்னு வந்து ஓடி ஒழுந்து கொள்ள போவதில்லை யார் மூலியமாவது ஒரு உதவி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் ஆனா அனைத்துலயுமே உடனே வந்து வேகமா செயல்படுறோமா கண்மூடித்தரோமா அதை மட்டும் குறைச்சிக்கணும் ரொம்ப பக்குவமாக அனைவரையும் அனுசரித்தும் இந்த காலகட்டம் செய்யணும் ஏன்னா அடுத்து வரக்கூடிய பயிற்சிகளையும் உங்களுக்கு வந்து ஒரு கவனம் நிதானம் பொறுமை எப்பவுமே உங்களுக்கு இருக்கணும் ஏன்னா கழகத்தை பொறுத்த வரைக்கும் வேவரிங் மைண்டு ஆசுவலேஷன் மைண்டு ஒரு நிதானமற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உணர்வு பூர்வமானவர்கள் அறிவு உணர்வு உணர்வு பூர்வம் மனசு ஒரே பாதையில் எடுத்துகிட்டு போகணும் மனசுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டோம் உணர்வுகளுக்கு நம்ம ரொம்ப முக்கியம் கொடுத்துட்டோம் எமோஷனல் ஆகிட்டோம் அப்படின்ட்டோன்னா இங்கே அறிவு மட்டுப்பட்டுடும் ரெண்டும் ஒரே ட்ராக்ல போகும்போது தான் நம்மளுக்கு வெற்றி நிச்சயம் எப்போவுமே வந்து ஒரு டிப்ரெஷன்லேயோ நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு விரக்தி இருக்கும் பொழுது நம்மளுக்கு கான்சென்ட்ரேஷன் வந்து இருக்காது ஒரு செயல்பாடு சிறப்பா செய்ய முடியாது அதனால எப்பயும் வந்து ஒரு ஊக்கமாக இருக்கணும் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க இந்த காலகட்டம் கடகத்திற்கு தடைகள் நீங்கி உங்களுக்கு எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு நேரம் சரியில்லாத போது பிரச்சனைகள்லாம் நம்மளை வந்து ஒரு கரு மேகங்கள் சூழ்ற மாதிரி சூழ்ந்து கொள்ளுதோ இல்லை ஒரு பனி மூட்டை மாதிரி காணப்படுதோ இப்போ நேரம் நல்லா இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாம் சூரியனை கண்ட பனி போல எல்லாமே உங்களுக்கு வந்து படிப்படியாக விழும் நல்லா ஒரு புத்துணர்ச்சியோட நல்ல எந்துவோட இனிமே முன்ன விட இப்போ வந்து நல்ல ஒரு மூணு மடங்கு எஃபர்ட்டோட நீங்க உழைக்கக்கூடிய காலகட்டம் சனி வளர்கிறாருன்னா இன்னும் ஊக்கமாக உழைங்க உழைக்கும் பொழுது அந்த பாக்கியத்துல வந்து அவர் கொடுக்க போறாரு அந்த பாக்கியம் கொடுக்கணும்னா என்ன சனிக்கு தேவை உழைப்பு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க உழைப்ப போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம் இனிமேல் இருந்த அந்த பயம் போயிடும் அச்சம் போயிடும் துணிச்சலாக தைரியமாக தைரிய வீரிய தெளிவோடு வந்து நீங்க இந்த காலகட்டம் வந்து களமிறங்கக்கூடிய சூழல் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நல்லா வந்து ஒரு கனிவான காலம்னு சொல்லிட்டோம் அப்போ கனிவோடு மன நிறைவையும் சேர்த்து சுகங்களை பெறுவதற்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்மளுடைய அனைத்து பிரச்சனையிலும் தீர்ந்துடும் அதற்கு ஒரு வழி கிடைச்சுன்னா இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும் சொல்லுங்க அதனால் இறை வழிபாட்டோடு எப்போவுமே சிவ வழிபாடு வைத்து கொள்ளுங்கள் சனிக்கிழமை தோறும் சிவ வழிபாடு செய்யும் பொழுது இல்லை கோளரு பதிகம் கேட்டுட்டு உங்கள் வேலைகளை மேற்கொள்ளும் பொழுது கடகம் ரொம்ப அருமையான காலகட்டம் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பாக்கியத்தை தருவதற்காக பாக்கிய சனியாக வந்திருக்கிறார் அப்ப சனி கொடுத்தால் தடுப்பவர் அவர்தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவர் அவரே இப்ப உங்களுக்கு வந்து பாகியத்தை கொடுக்கறதுக்கும் கட்டுப்பட்டவர் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி போகுது அது எதற்காக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகுது உங்களுக்கு குழந்தை திருமண பாக்கியத்தை முதல்ல நடத்தி வச்சு தரப்போகுதா இல்ல வெளியூர் வேலை வாய்ப்பு ஒரு எதிர்பார்த்த வராத ஒரு தொழிலில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பொருளாதார வசதிக்காக அது செயல்பட போகுதா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் வண்டி வாகனங்களில் பிரயாணம் உறவுகளில் கொஞ்சம் வந்து ஒரு கூடுதல் கவனம் அதே போல் எல்லா விஷயங்கள்லேயும் ஒரு பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது கவனத்திற்கு எப்போவுமே கடகத்திற்கு எப்பவும் வந்து கவனத்தில் இருக்கணும் இதையும் வந்து திருப்பி அழுத்தி உங்களுக்கு நினைவூட்டுகிறேன் கடக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லி இருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்ப உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்ல சனி எந்த ஸ்தானங்கள்ல உட்கார்ந்திருக்காரு பெரும்பாலும் பத்து பதினொன்னு அப்படி உட்கார்ந்துருக்காரு இல்ல மூணு ஆறு ஸ்தானங்கள்ல உட்கார்ந்து இருக்காரு உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்ற போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாஸ்ட எடுத்துக்கலாம் சனிவோட வந்து ஒரு சுக்கரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தால் உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது பகைகங்களோடு இருந்து அவர் தசை நடத்துறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு சுக்கர தசா குரு தசா ஒரு புதன் நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொன்னலாம் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையை எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துடுவாரு ஒரு சனி பகவான் வராதுனாலே அந்த பாவத்தை நம்மளை சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்லை உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில உங்களுக்கு சிந்தனை தெளிவில்லாமல் இருக்கா உங்க தொழிலில் பிரச்சனை இருக்கா அதே போல கூடிய சமுதாயத்தில் இருக்கான்னு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி அதை இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்தி கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை காலகட்டங்களில் வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்திருந்தோம் இதை நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மறுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மொழியும் இந்த ஜென்மத்தில் பண்றது அடுத்த ஜென்மத்தில் ரெண்டாறு பத்தா வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்தது தான் இந்த காலகட்டத்தில் நாலு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணும்ன்றதையும் சொன்ன பதிவுகள்ல இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்கெல்லாம் சென்று வாங்க அந்த போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய குறைபாடு இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்துலேயோ இல்லை அமாவாசையிலேயோ இல்லை அஷ்டமி நாட்களில் பைரவருக்கோ நீங்கள் வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அதே போல் நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனி பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூ துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய் செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்கள் ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்சங்காய் ஊர்காவோட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு இருபத்தோருவா ஐம்பத்தோருபா வைத்து ஒருவருக்காவது முழுமையாக கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடுக்கும் பொழுது சனிக்கிழமை ஒவ்வொரு மாத பிறப்புகளிலோ நீங்களை வந்து நீங்க கண்கூடாக காணலாம் அதனால அதே போல நவகரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து இந்த வெறும் நல்ல தீபம் போட்டால் போதும் அது ஒரு ஒன்பது முறை வளம் வந்தா போதும் வயசா வளம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனிப்பயிற்சியால் நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்களில் வந்து இந்த புத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால் ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி எந்த இருந்தாலுமே அவரை இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே யாருன்னு கொள்ளலாம் சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்கள் சம்பளத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோடு தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பழத்தை சம்பளத்தை வந்து மாலையாலாம் கோத்து போட்டுடாதீங்க எலுமிச்சம்பழத்தை மாலையாலாம் கோத்துட்டா அதுக்கு வந்து இப்போ இந்த பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க த சாமிகிட்ட எலுமிச்சம்பழம் வச்சு உதிரியாக கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதமாக போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில் நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில தொட்டு தொட்டு ஒரு ஒரு எலுமிச்சம் ரத்தி எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்று உங்கள் கூடையை வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்கள் இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பழம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாகிடுதுமானா உங்கள் கிட்டே இருக்கிற அத்தனை கண்டுஷ்டியும் போயிடுச்சுன்ட்டு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூற்றைந்து நாளும் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லேயும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் எத்தினமும் பண்ணும் பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸசைஸ் அதே போல் சா உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நல்லா தமையந்தி படம் பார்ப்பது அரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்லை அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழரை சனியினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆகிடும் ஒன்று நாலு ஏழு பத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்தில் அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு சனிகளாக இருக்க உங்களுக்கு பத்திர சனி வரவர்களாக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவாக எப்பவுமே இந்த சரித்திர கதைகள் சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பார்க்கும்போது மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்குவதுக்கு தான் இந்த செயல்பாடுகள்லாம் இல்லை எல்லா விதமான செயல்பாடாக சொல்லியிருக்கிறா யார் யாரால் என்னென்ன முடியுமோ தாராளமாக பின்பற்றுங்க வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குழந்த கிமையில் எழுந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுவீங்களோ இல்லை ஆர்ப்பி ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்காமனா ஆர்ப்பி ஏழு சூரிய ஒரையாக வரும் அதே போல் ஒன்று டு ரெண்டு சூரிய ஒரையாக வரும் அதே போல் இரவு எட்டு டு ஒம்போது அதே சூரிய வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்தில் விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு கேட்பது அதே போல் அனுமன் சாலிசா அதே போல் பைரவாஷ்டகம் அஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையாக பாருங்கள் இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்க பெற்றுக்